பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
எங்க நம்ம ஓனரை இன்னும் காணோம். ரெண்டு ரூபா பிஸ்கெட் போட்டு ரெண்டு மணி நேரமா ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டான். இதுல வேற நான் எங்கேயும் போயிடக்கூடாதா? அடிச்சு புடிச்சு இங்க வந்து பிறந்து நாய்ப்படாத பாடுபடுறதுக்கு அடுத்து உனக்கு அதை வழி விட்டுருக்கலாம். எல்லாம் விதி. ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னே தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆளை விடுறா, முடியல, நான் உன் எனிமி. ஒரு நாலு நாள் ஆன்லைன்ல வரல, அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பயலும் கால் பண்ணி உயிரோட தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் துணி துவைக்கிறது எனக்கு தானே தெரியும். இதுல வேற என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்ல ஷாப்பிங் லிஸ்ட் அனுப்பிச்சா, சர்க்கரை மூணு கிலோ, தனியாக அரை கிலோன்னு. நானும் மூணு கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தனியாக அரை கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தான் வந்தேன். காலையில இருந்து இன்னும் என்னை திட்டிகிட்டே இருக்கா. சொன்னதை தான் நான் செஞ்சேன், எதுக்கு திட்டுறானே தெரியல. அது தனியா இல்லை மச்சான், தனியா. மச்சான் மச்சான், இந்த போஸ்ட்ல என்ன ஒரு போட்டோ எடுத்து கொடு மச்சான், சீக்கிரம் எடு மச்சான். நான் ஒரு மாடல்ன்றது இன்னும் நம்ம பசங்களுக்கு தெரியல மச்சான். இவ்வளவு சோகமா இருந்தாலும் டைமுக்கு பசிக்குது. என்ன மனங்கிட்ட வயிறும். பொடுங்க நீக்க ஷாம்பு வாங்கி போட்டா அது கொஞ்சம் கொஞ்சமா முடிய நீக்கிட்டு போகுது. தலை முடியெல்லாம் நீக்கிட்டு கடைசியா பொடுங்க நீக்கும் போல. ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போன தெரியாம. என்னடா வாழ்க்கை, சம்பாரிச்சு கடனை கட்டலான்னு பார்த்தா கடனை கட்டுறதுக்காண்டியே சம்பாதிக்கணும் போல் இருக்கு. அப்படியே கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சோம்னா அதை குடிக்க தோணுது. அப்புறம் எங்க போய் உருப்படுறது, வாழ்க்கையில முன்னேறுறது, போச்சு எல்லாம். கடன்காரன் பேசும்போது அமைதியா இருக்கணும், சொந்தக்காரன் பேசும்போது கொஞ்சம் மௌனமா இருக்கணும், பொண்டாட்டி பேசும்போது ஊமையாத்தான் இருக்கணும். அப்ப எப்பதானா நம்ம வாயை திறந்து பேசுறது? என்ன கொடுமை சார் இது. ம் மூஞ்சிக்கு போடலாம்னு கடலை மாவு, தக்காளி, தயிரெல்லாம் கலந்து ஃபேஸ் பேக் ஒரு கிண்ணத்துல ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். போண்டா சுட்டு தின்னுருக்காங்க.
மனுஷங்களாடா நீங்கெல்லாம்? என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமையை பார்க்கணுமோ எனக்கே தெரியல. இவனெல்லாம் இருக்கிறதுனாலயே ஒரு குறுகுறுப்புக்காரன் கூட ஊருக்குள்ளேயே வரமாட்டான். இனிமேல் யாருக்குமே நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. பாரு, பண்றதையும் பண்ணிட்டு முடிக்கிறத பாரு. அது எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிற?
என்ன வேணும் உனக்கு?
சிக்கன் ரைஸ் வேணா எடுத்துட்டு வா.
என்ன வேணும் உனக்கு?
பொண்டாட்டி வந்தா ஓனரு.
என்ன வேணும் உனக்கு?
எதுவும் வேணாம், என்ன நிம்மதியா விட்டா போதும்.
என்ன வேணும் உனக்கு?
ஒரு பீரு ரெண்டு கிரில் சிக்கன் வாங்கினு வாடி சைனீஸு. என்ன கொடுமை சார் இது.